வணக்கம், நான் ஆர் மோகனா. மாலை மலர் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. புதுடெல்லியில் புதிய துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்ய தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கியது. பாஜக நிறுத்தும் வேட்பாளர் வெற்றி பெறுவார். துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் நேற்று முன்னிரம் நிறுவன தனது பதவியை ராஜினாமா செய்தார். செவ்வாய்க்கிழமை இரவு அவர் ஜனாதிபதி சந்தித்து ராஜினாமா கடிதம் கொடுத்தார். ஜூலை இருபத்தி மூன்று ஐம்பதாவது பொன்விழா காணும் நடிகர் சூர்யா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை இந்த மாலை மலர் நிகழ்ச்சியில நாங்க மிகவும் பெருமை அடைகிறோம். இதை நாங்கள் சொல்றதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். அண்ணா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. எங்களின் பாசமிகு அண்ணனே பூக்கடை எஸ் கே எம் குமார், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. இந்த தருணத்துல உங்களை வந்து நாங்க வாழ்த்துறதுல ரொம்ப வந்து நாங்க பெருமை அடைகிறோம். வாழ்த்துக்களுடன் உங்களுடைய இனிய நண்பர் பூக்கடை எஸ் கே எம் குமார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சென்னையில் நான்கு இடங்களில் குளிர்சாதன பஸ் நிழற்கூடை ரூபாய் எட்டு கோடி செலவில் விரைவில் அமைக்கப்படுகிறது. கொளத்தூர், ராயபுரம், பெரம்பூர் உள்பட இருபத்தி மூன்று சென்னையில் பஸ்களுக்கு காத்திருக்கும் பயணிகள் சோர்வடைவதாக தடுக்க நான்கு இடங்களில் குளிர்சாதன வசதி கொண்ட பஸ் நிழற்கூடைகள் அமைக்கப்பட உள்ளன. இந்த நிழற்கூடைகள் சென்னை கொளத்தூர், ராயபுரம், வால்டாக்ஸ் சாலை மற்றும் பெரம்பூர் ஆகிய இடங்களில் அழைக்கப்படுகிறது. எட்டு கோடி செலவில் இந்த திட்டத்தை செயல்படுத்த சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் டெண்டர் விட்டுள்ளது. கொளத்தூர், ராமாபுரம், ராயபுரம் மற்றும் வால்டெக்ஸ் சாலை ஆகிய இடங்களில் உள்ள நிழற்குடைகளில் தலா எழுபத்தெட்டு இருக்கைகளும் பெரம்பூரில் ஐம்பத்து நாலு இருக்கைகளும் அமைக்கப்பட உள்ளன. இந்த நிழற்குடையில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கழிப்பறைகளும் இடம்பெற்றிருக்கும். தண்ணீர் விநியோகம் செய்வதற்கான அதன் அருகில் ஒரு ஆழ்துளை கிணறும் அமைக்கப்படும். இது வந்து ரொம்ப வந்து பயனுள்ள ஒரு இதுவா வந்து நம்ம வந்து கண்டிப்பா இதை வந்து நம்ம கருதுறோம்.
கேரள மாநில காங்கிரஸ் பரபரப்பை ஏற்படுத்தும் சசிதரூர் முரளிதரன் கருத்து மோதல். விசாகப்பட்டினம் போக்குவரத்து போலீசாருக்கு ஏசி ஹெல்மெட். கன்வர் மத்திய பிரதேசத்தில் பரிதாபம். பக்தர்கள் கூட்டத்தில் கார் புகுந்து நான்கு பேர் பலி. மணி அடித்தால் மட்டுமே கடைகள் திறக்க வேண்டும். ஆந்திராவில் வினோத பழக்கம். இதை நம்ம பார்க்கலாம். திருப்பதி ஜூலை இருபத்தி மூன்று. ஆந்திர மாநிலம் பிரகாச மாவட்டம் போடிவி படூர் நகர் பகுதியில் கடைகளை திறக்க மத்திய விதிமுறை ஒன்றை வியாபாரிகள் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி அங்குள்ள அறுபது வயது முதியவர் ஒருவர் தினமும் காலை எட்டு மணிக்கு அடிக்கிறார். அதன் பிறகுதான் அங்குள்ள வியாபாரிகள் தங்க கடைகளை திறக்கிறார்கள். இந்த பாரம்பரியம் பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. தங்கள் இந்த கடைகளை தர தரத்துவதற்கான பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. அந்த நேரத்தில் மணி அடிப்பதற்காக பிரம்மையா என்ற ஒருவர் பணியாற்றியுள்ளார். அவர் இன்னும் இந்த பணியை செய்து வருகிறார். ரம்யா கடை வீதிகளில் மணி அடித்துக் கொண்டு செய்வதை வெளியூரார்கள் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். பெங்களூரில் ரெண்டு பெண்களை டிஜிட்டல் கைது செய்து நிர்வாணப்படுத்திய சைபர் குற்றவாளிகள். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். பெங்களூர் ஜூலை இருபத்தி மூணு. பெங்களூருவை சேர்ந்த இளம்பெண் ஒருவரின் தோழி தாய்லாந்து நாட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த வாரம் தாய்லாந்திலிருந்து பெங்களூரில் உள்ள தனது தோழி வீட்டிற்கு வந்தார். போலீஸ் அதிகாரி. இந்த நிலையில் அப்பெண்ணுக்கு கடந்த பதினேழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதில் பேசிய மர்ம நபர் தன்னை மும்பையில் உள்ள கோலாலம் போலீசின் நிலையத்தை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு தனியார் ஏர்வோஸ் நிறுவனர் ஒருவருடன் பண மோசடியில் நீங்கள் ஈடுபட்டதாக தெரிவித்தார். மேலும் ஆள்கடத்தல் மற்றும் கொலை வழக்கில் ஈடுபட்டதாகவும் அந்த மர்ம நபர் குற்றம் சாட்டினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த இளம்பெண் தன் தாய்லாந்து நாட்டில் இருந்த இந்தியாவிற்கு வந்துள்ளதாகவும் இந்த வழக்கிற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று இல்லை என கூறினார். ஆனால் அந்த மர்ம நபர் கேட்கவே இல்லை. மர்ம நபர் இரண்டு பெண்களையும் மேலும் ஏமாற்ற சிபிஐ அதிகாரிகளுடன் தொடர்பு கொள்வதாக கூறி வீடியோ கொள்வதாக கூறி வீடியோ அழைப்பை மேற்கொண்டார். வீட்டிலேயே டிஜிட்டல் கைது செய்யப்படும் எனவும் இருபத்தி நாலு மணி நேரம் வாட்ஸ்அப் வீடியோ அழைப்பில் இருக்க வேண்டும், ரிசர்வ் வங்கி விதிகளின்படி வங்கி கணக்கு பரிவர்த்தனைகளை சரிபார்க்க வேண்டும் எனவும் கூறினார்.
இது நல்லா முக்கியமா மக்களே இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பெண்ணை வந்து எப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து எது எதுலலாம் மாட்டி விடுறாங்க, எது எதுலலாம் அவங்க பேக்மெயில் பண்றாங்கன்றத வந்து இதை நீங்க நல்லா வந்து கூர்ந்து கவனிக்கணும். நிர்வாணப்படுத்தி இதை அடுத்து நிர்வாணைப்படுத்தி அப்படின்னு வந்து ஒரு தலைப்பு போட்டிருக்காங்க. இதையடுத்து வங்கி கணக்கு சரிபார்ப்பு செயல்முறைக்கு பிறகு கணக்கில் உள்ள பணத்தை மாற்றுமாறு அந்த பெண்களிடம் கூறப்பட்டது. தயவு செய்து மக்களுக்கு நான் சொல்றேன், பெண்களுக்கு சொல்றேன், படிப்பறிவில்லாத பெண்களுக்கு கூட நான் சொல்றேன், பணத்தை மாத்தணும், பணத்தை இந்த பேங்க்ல மாத்தணும், அந்த பேங்க்ல மாத்தணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். யாருன்னா வங்கி கணக்கை பற்றி கேட்டால் யாரும் தயவு செய்து பேங்க்கில் உள்ள ஆளுங்களை தவிர வேற யாரிடமும் கூற வேண்டாம் என்று நாங்க கண்டிப்பா இந்த நியூஸ் மீன் மூலமா நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆமா, மாற்றின பெண்களிடம் கூறப்பட்டது. இதில் ஒரு பெண் தனது வங்கி கணக்கில் இருந்து ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழை மாற்றினார். உடலில் மச்சங்கள் அல்லது பச்சை குத்தல்கள் இல்லை என்பதை அடையாளம் கண்டு உறுதி செய்ய வேண்டும் என கூறி ஆடைகளை அவிழ்த்து நிர்வாணப்படுத்திவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டார். இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் மக்களே. இந்த மாதிரியெல்லாம் செய்யறது எவ்வளோ பெரிய கொடுமை, இந்த மாதிரியெல்லாம் பண்றது எவ்வளோ பெரிய தப்பு. ஒருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மாற்றி அவங்கள வந்து நிர்வாணப்படுத்தி அவங்களையெல்லாம் பண்றது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு இழு இழுக்குன்றதை வந்து ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. அதெல்லாம் வந்து நீங்க வந்து பெண்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கணுன்றதை வந்து இந்த நியூஸ் வந்து கண்டிப்பா வந்து இது வந்து வலியுறுத்துறாங்க. இதையடுத்து மூன்று பெண்களும் அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது டிஜிட்டல் கைதி என கூறி மர்ம நபர்கள் தங்களை ஏமாற்றியது தெரிய வந்தது. இது குறித்து பெங்களூர் கிழக்கு குற்றப்பிரிவு போலீசில் அவர்கள் வந்து புகார் வந்து பண்ணிட்டாங்களாமா. இனிமேல் பட்டு பெண்கள் வந்து கண்டிப்பா இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பா வந்து எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பா இருங்கன்றதை தான் இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா வலியுறுத்துது. கண்ணூர் அருகே மகனுடன் ஆற்றில் குதித்து இளம்பெண் தற்கொலை, கணவர் குடும்பத்தினருடன் சித்திரவதை செய்வதாக பரபரப்பு கடிதம். திருவனந்தபுரம் ஜூலை இருபத்தி மூணு. கேரளா மாநிலம் கண்ணூர் மாவட்டங்கள் வயலாபுரர் பகுதியை சேர்ந்தவர் கமல்ராஜ். இவரது மனைவி ரீமா, வயசு முப்பது. இவர்களது மகள் கிரிவ்ராஜ் கமல்ராஜ் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார்கள். இதனால் ரீமா தனது மகனுடன் கணவரின் வீட்டில் மாமியாருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் கணவர் குடும்பத்தினருடன் ஏற்பட்ட அவரது வீட்டின் சோதனை நடத்திய போது தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் ரீமா எழுதி வைத்திருந்த கடிதம் சிக்கியது. அதில் தனது கணவர் மற்றும் மாமியாரின் சித்திரவதை காரணமாக மகனுடன் தற்கொலை செய்து கொள்வதாக எழுதியிருந்தார். அதன்படியில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை வீடு திரும்ப வாய்ப்பு. மருத்துவ பரிசோதனை முடிவுகள் இன்று ஆய்வு. சென்னை ஜூலை இருபத்தி மூன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதின் காரணமாக கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து நாற்பது மணிக்கு சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு அனைத்து உடல்நல மருத்துவ பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. சிகிச்சையின் இரண்டாவது நாளான நேற்று காலையில் அப்பல்லோவின் இன்னொரு ஆஸ்பத்திரியான தேனாம்பேட்டை அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு அவரை அழைத்துச் சென்று ஸ்கேன் உள்ளிட்ட சில பரிசோதனைகளை மேற்கொண்டார். சுமார் ரெண்டரை மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் ஆயிரம் விளக்கு அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்தார். வழக்கமான பணிகளின் காரணமாக காரின் முன்பக்க இருக்கையில் முகக்கவசம் அணிந்தபடி ஆஸ்பத்திரிக்கு சென்றார். அதன் பிறகு ஆஸ்பத்திரியில் இருந்தபடியே அரசு பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்தார். தலைமை செயலாளருடன் ஆலோசனை நடத்தி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் பணிகளின் முன்னேற்றம் குறித்து கேட்டறிந்தார். அதன் பிறகு கே என் நேரு, ஏ வ வேலு உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள் மற்றும் திமுக தலைமை நிலைய செயலாளர்கள் பூச்சி முருகன், துரைமுருகம், துரைமுகம் காஜா உள்ளிட்ட சில நிர்வாகிகள் சந்தித்து பேசிவிட்டு வந்தனர். சகோதர மு க அழகிரி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களும் பார்த்துவிட்டு சென்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்துவிட்டு வந்த பிரமுகர் கூறுகையில், முதலமைச்சர் வழக்கம் போல் சகஜமாக பேசினார். வாங்க, எப்படி இருக்கிறீர்கள் என்று எங்களை நலம் விசாரித்தார். அடுத்தது பாருங்க, தனித்து போட்டியிடும் முடிவை கைவிட்டுவிட்டு அதிமுக கூட்டணி சேர சீமான் திட்டம், நிர்வாகிகளுடன் தீவிர ஆலோசனை. சென்னை ஜூலை இருபத்தி மூன்று தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தயாராகி வருகின்றனர். சீமான் அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானும் அண்ணன் நேரில் சந்திப்பதற்கு ஆயத்தமாகி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் நாம் தமிழர் கட்சியை வழிநடத்தி வரும் தேர்தலை இதுவரை நடந்துள்ள அனைத்து தேர்தலிலும் தனித்தே போட்டியிட்டுள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எட்நூத்தி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்கிய நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை எட்டி பிடித்துள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த கட்சியை அதிமுக கூட்டணியில் சேர்த்து கொள்ள எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார். இது தொடர்பாக அவர் தொடர்ச்சியாக அழைப்பு விடுத்துக் கொண்டே உள்ளார். மாறுபட்ட கருத்து எடப்பாடி பழனிசாமியின் இந்த கூட்டணி அழைப்பு பற்றி சீமானிடம் இதற்கு முன்பு நிருபர்கள் கேள்வி எழுப்பிய போதெல்லாம் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளது என்றே கூறி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக சீமானிடம் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டது போல தெரிகிறது. திமுக கூட்டணிக்கு வருமாறு எடப்பாடி பழனிசாமி விடுத்த அழைப்பு பற்றி கடந்த இரண்டு நாட்களாக கருத்து தெரிவித்து வரும் சீமான் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் உள்ள பொறுத்திருங்கள் என்று நிலைப்பாட்டை தெரிவிக்கிறேன் என்று கூறியுள்ளார். இதன் மூலம் சீமான் தனித்து போட்டியிடுவதில் இருந்து பின்வாங்கி அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் தூத்துக்குடி விமான நிலையத்தில் மோடி அவர்கள் வருகை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். ஜூலை இருபத்தி மூன்று தூத்துக்குடி விமான நிலையத்தில் தற்போது இரண்டு விமான நிறுவனங்கள் மூலம் சென்னை, பெங்களூருக்கு விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த விமான நிலையத்தை சர்வதேச தூரத்தில் விரிவாக்கம் செய்யும் வகையில் ரூபாய் முன்னூத்தி எண்பது கோடி மதிப்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் விமான நிலையத்தில் இதுவரை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மீட்டர் அளவில் இருந்த விமான ஓடுதளம் மூணாயிரம் மீட்டருக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரே நேரத்தில் ஐந்து விமானங்கள் நிறுத்தும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. விரிவாக்க பணி காரணமாக தூத்துக்குடிக்கு இரவிலும் விமானங்கள் வந்து செல்லும். அடுத்தது ரொம்பமான முக்கியமான செய்திகள் மக்களை பாருங்க. பள்ளிப்பாளையம் பகுதியில வந்து ஏராளமான பெண்களிடம் சிறுநீரகம் எடுத்து மோசடி பண்ணியிருக்காங்களாம். விசாரணையில் அதிர்ச்சி தகவல். பள்ளிப்பாளையம் ஊர் வந்து பள்ளிப்பாளையத்துல இது நடக்குது. ஜூலை இருபத்தி மூணாம் தேதி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் விசைத்தறி தொழிலாளர்கள் நிறைந்த பகுதியாகும். இவர்களின் வறுமையை தெரிந்து கொண்டு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கும்பல் சிறுநீரக மோசடியில ஈடுபட்டனர். இந்த சம்பவம் வெளியே வெளியே தெரிய வந்ததும் சுகாதாரத்துறையினர் மற்றும் போலீஸ் அதிரடி நடவடிக்கை எடுத்து சிறுநீரக மோசடியில் தொடர்புடைய புரோக்கர்கள், டாக்டர்கள், அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட ஆஸ்பத்திரியில் மீதும் நடவடிக்கை எடுத்தது. இதையடுத்து சில ஆண்டுகளாக இந்த பிரச்சனையை ஓய்ந்து இருந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ஒரு பெண் தனது சிறுநீரகத்தை ஆறு லட்சத்துக்கு விற்பனை செய்ததாக பகீர் தகவலை தெரிவித்துள்ளார். இதையடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பெண்ணிடம் விசாரணை நடத்திய போது அவரது பெயர் கௌசல்யா என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் புரோக்கர் ஆனந்தன் என்பவர் மூலம் திருச்சியில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிறுநீரகம் எடுக்கப்பட்டதாகவும் அதற்கு தனக்கு ரூபாய் ஆறு லட்சம் தந்ததாகவும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார்.
மேலும் அவரது பக்கத்து வீட்டை சேர்ந்த விஜயா என்ற பெண்ணும் தனது சிறுநீரகத்தை ஆறு லட்சத்துக்கு கொடுத்தது தெரிய வந்தது. எப்படியெல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா? பணம் இருக்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் ஆறு லட்சம் அஞ்சு லட்சம்ட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்து வந்து சிறுநீரகத்தை வந்து எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதையடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் திருச்சி பெரம்பலூரில் உள்ள ரெண்டு தனியார் ஆஸ்பத்திரிகளில் சென்று ஆய்வு செய்தனர். அது திருச்சி ஆஸ்பத்திரியில் நடத்திய சோதனையில் பள்ளிப்பாளையம் பகுதியை சேர்ந்த ஆறு பெண்களின் சிறுநீரகம் எடுக்கப்பட்டு இருப்பதாக தெரிய வந்தது. எத்தனை பேரு? ஆறு பேருடைய சிறுநீரகத்தை வந்து எடுத்ததாக இதுல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க என்று தெரிய வந்தது. இதுல வந்து ஆறு சிறுநீரகப்பட்டு தெரிய வந்தது. இதையடுத்து சுகாதாரத்துறையினர் அந்த முகவரிக்கு வந்து ஆய்வு செய்த போது அது போலியானது என்று தெரிய வந்தது. அது வந்து சுகாதாரத்துறையினர் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அது அப்பதான் தெரிஞ்சிருக்கு அது எல்லாமே போலி, எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. எனவே போலி ஆவணங்கள், போலி முகவரி கொடுத்து இந்த சிறுநீரக மோசடி ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. யாரும் வந்து அட்ரஸ் எல்லாம் வந்து கரெக்டா கொடுக்குறாங்களா, எப்படி கொடுக்குறாங்க, கரெக்டா இருக்கா அப்படின்றத மட்டும் செக் பண்ணுங்க. ம் எனவே இவர்களை அழைத்து சென்ற புரோக்கர் ஆனந்தன் என்பவரை தேடி சென்ற போது அவர் தலைமறைவாகி இருப்பது தெரிய வந்தது. பள்ளிப்பாளையம் பகுதியில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பணத்துக்காக சிறுநீரகம் எடுக்கும் சம்பவம் நடந்து வருகிறது. இதில் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த விவகாரம் அமைதியாக இருந்த நிலையில் தற்போது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. வழக்கமாக ஒருவர் சிறுநீரக தானம் செய்ய வேண்டும் என்றால் அவரிடம் போலீஸ் போலீசார் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் பல்வேறு கேள்விகள் கேட்பார்கள். அதற்கு ஏற்றாற்போல் சிறுநீரகம் கொடுக்கும் பெண்களை புரோக்கர்கள் தயார் செய்து அழைத்து சென்றுள்ளனர். பள்ளிப்பாளையம் பகுதியில் இதுவரை ஏராளமான பெண்களிடம் சிறுநீரகம் எடுத்து மோசடி நடந்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. எப்படிலாம் இருக்கு பாத்தீங்களாங்க நண்பர்களே? சிறுநீரகம் பெண்களுடையதை எடுத்து என்னென்னலாம் பண்றாங்க பாருங்க. அதன் அடிப்படையில் சுகாதாரத்துறையினரும் போலீசாரும் அதை விரைந்து செயல்பட்டு அந்த குழுக்கள் வந்து அதை வந்து காப்பாற்றி இருக்கிறாருங்க. பார்த்துக்கங்க நண்பர்களே, போலியான அட்ரஸ், போலியான பேங்க் அக்கௌண்ட்டு, போலியான தகவல்கள், போலியான முகவரிகள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பெண்கள் படிக்காதவர்கள் படிக்காதவர்களும் சரி படித்தவர்களும் சரி வந்து ஏமாந்துடுறாங்க. இதில் வந்து கண்டிப்பாக வந்து ஏமாறாதீங்க மக்களை. ஆடி மாதம், இது வந்து ஆடி மாதம் இல்லையா, இது ரெண்டாவது வாரம் இல்லையா? ஆ இது ஆடி மாதம் அம்மன் தரிசனம் வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம். அதை ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு குறிப்பை மட்டும் படிச்சிடறேன். சூளை அங்காள பரமேஸ்வரிக்கு நாளை ஆடி அமாவாசை வழிபாடு நடந்து நடக்க போகுதுங்க. அதுதான் ஒரு சின்ன ஒரு முகவரியை தான் நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அப்புறம் பாருங்க, இளம் பெண்ணை வந்து எல்லாம் பெண்கள் விவகார விவகாரம் தாங்க. இளம் பெண்ணை கொன்றது வட மாநில வாலிபரா? கொளத்தூரில் உல்லாசமாக இருந்தது என்ன? ஒரு பெண்ணிடம் எப்படியெல்லாம் இருந்ததை வந்து அது வந்து உண்மையா போலியா இருக்கிறது ஒரு பிரச்சனை இல்லைங்க. இருந்துட்டு போய் இருக்கிறது இல்லாமல் கொலை வேற பண்ணிட்டு போறாங்க. அதுதான் இப்ப பிரச்சனை. அதை கொலை பண்ணி துண்டு துண்டா வெட்டி முப்பத்தாறு பீஸு நாற்பத்தாறு பீஸு, அது என்னங்க உருளைக்கிழங்கு கேரட்டு பீட்ரூட்டா, அதை வந்து கையும் காலையும் அப்படி வெட்டி வெட்டி துண்டு துண்டு துண்டா ரோட்ல வீசிட்டு போறாங்கங்க. ஒன்று ஒன்றா ரோட்ல வீசிக்கினே போயிட்டு இருக்கிறாங்க. ஆ இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு அருவருப்பான செயல். அருவருப்பான பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொடுமைகள்லாம் வந்து நடக்கக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. வந்து நான் ரொம்ப விரும்பி வந்து யார் கூடயும் நம்பி வந்து பெண்கள் வந்து போகக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஒரு தாய் தகப்பன் அண்ணன் தம்பி அக்கா அவர்களிடம் நல்ல முறையில் நல்ல ஒரு இதுவை கேட்டு அட்வைஸை கேட்டு நடங்கள்னு நான் சொல்கிறேன். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். ஆர் மோகனா. நாளை சந்திப்போம்.
அப்புறம் என்ன?